இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எஸ்பிஓ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
விருச்சிகம். விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து ஒம்போதில் லாபத்தில் வந்து உட்காந்துருக்காரு. அங்கே லாபத்தில் உட்காந்துருக்க குரு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா அப்பா மூலமாக ஏதாவது லாபம் லாபம் கிடைக்கிற மாதிரி செய்வார். வெளிநாடு பயணம் மூலமாக லாபம் கிடைக்கிற மாதிரி செய்வார். வெளிநாடு போகணும் அப்படின்னு யாராவது பிளான் பண்ணிக்கிருந்தீங்களா இந்த நாள் வந்து உங்களுக்கு உகந்த நாளாக இருக்கும். குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி மேலே விழுகுது. இவ்வளோ நாளாக இருந்த மனக்குழப்பம், இவ்வளோ நாளாக இருந்த சங்கடம் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ தீர்ந்துடும். ஏதாவது முடிவெடுக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தீங்க, குழம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். அடுத்து அவர் பார்வை எங்கே படுதுன்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதர ஸ்தானத்தை போய் பார்க்குது. உங்கள் தம்பியோட ஏதாவது மனக்கசப்பு இருந்தால் அந்த மனக்கசப்பெல்லாம் இப்போ சரியாயிரும். முயற்சியில் எதுவும் தடை இருந்துச்சுன்னா இது இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் முயற்சியில் எதுவும் தடை இருக்காது. தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையை வந்து குழந்தை ஸ்தானத்தை போய் பார்க்காரு. இவ்வளோ நாளாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை கிடைக்க நல்ல வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அருள் கண்டிப்பாக உண்டு இந்த காலகட்டத்தில். காதல் கை கொடுங்க. காதல்னால் வந்த பிரச்சனைகள் அடிதடி எல்லாம் சரியாகும். காதல் உங்கள் காதல் நீங்கள் நினச்ச மாதிரி கைகூடிரும். வெளிநாடு பயணம் இல்லாமல் சிறு தூர பயணம் ஏதாவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த காட்ட காலகட்டத்தில் நல்லதாக அமையுங்க. இந்த பலன் வந்து குரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் அதிசாரமாக வந்து உட்கார்றாரு கடகத்தில். திரும்ப அவர் போய் பேக் டு மிதுனத்தில் போய் உட்காரும்போது எல்லாமே நார்மல் ஆயிரும். அடுத்து தனுசு பார்க்கலாங்க. தனுசு தனுசுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து எட்டில் மறையிறாரு. எட்டில் வந்து குரு மறையக்கூடாதுங்க. ஸோ என்னென்னா ஆயிலில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரலாம், வம்பு வழக்கு பிரச்சனைன்னு எங்கிட்டிருந்து எப்போ பிரச்சனை வருதுன்னே தெரியாது. ஏதாவது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் உங்க உங்களுக்கு. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருங்க. அங்கே உட்காந்துருக்க எட்டில் உட்காந்துருக்க குரு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பன்னெண்டாவது வீட்டை பார்க்காரு. விரயஸ்தானத்தை போய் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் இது மூலிமா திடீர் திடீர்னு ஏதாவது உங்களுக்கு வீண் செலவு ஏற்படலாம். மன நிம்மதி வந்து மன நிம்மதி கெடும். ஒரு சைடு செலவு போயிட்டே இருந்தாலும் வருமானத்தில் எந்த வித குறையும் இருக்காதுங்க. வருமானம் வந்து சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு உகந்த காலமாக இருக்கும். வீடு ஏதாவது கட்ட நினச்சிங்கன்னா வீடு கட் தாராளமாக இந்த காலகட்டத்தில் வந்து வீடு கட்டுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அம்மா உடல்நிலையில் இருந்த பிரச்சனை வந்து இப்போ வந்து படிப்படியாக உங்களுக்கு தீருங்க.
உயர்கல்வி படிக்கிறதுக்காக அற்புதமான காலகட்டம் இது. இந்த பலன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும்தான் குரு வந்து மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து அதிசாரமாக வராரு. இந்த ரெண்டு மாதம் தான் வந்து உட்காந்துருப்பார். திரும்ப பேக் டு அவர் மிதுனத்தில் போய் உட்காரும்போது திரும்ப நார்மலாக எவ்வளோ நாள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சோ அது மாதிரி தான் பலன் இருக்கும். முந்தி மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் முந்தியை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பலன்லாம் இறந்துட்டு திரு இழந்துட்டு வந்து தான் திரும்ப வந்து உட்கார போகிறாரு. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே கைஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி ரெண்டு ராசி தான் போட்டிருக்கேன். நாளைக்கு வந்து இன்னும் மிச்சம் இருக்கிற மூணு ராசியும் போட்டு இதோட முடிச்சிடலாம் இதை. Thank you, bye.